திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 749. அதிகாரம் அரண். கஜினி முகமது, கோரி முகமது, பாபர், நாதிர்ஷா போன்ற அந்நிய நாட்டு மன்னர்கள் கைபர் கணவாய் வழியாகவே இந்தியாவுக்குள் நுழைந்து இந்திய நாட்டு செல்வங்களை கொள்ளையடித்துச் சென்றனர். அதன் காரணமாக கைபர் கணவாய் இந்தியாவின் அரியணையை நோக்கி செல்லும் ராஜபாட்டை என்று வரலாற்று அறிஞர்களால் குறிப்பிடப்பட்டது. 1836ஆம் ஆண்டு ஹரிசிங் என்ற சீக்கிய இராணுவ தலைவர் கைபர் கணவாயின் முகப்பில் ஜம்ரூத் என்ற பெரிய கோட்டை ஒன்றை கட்டினார். அதில் தனது படை வீரர்களை காவலுக்கு நியமித்தார். அப்போது அருகில் இருந்த காபூல் நாட்டு மன்னர் சீக்கியர்கள் கோட்டை அமைத்து காபூலை பிடிக்க திட்டம் தீட்டுகிறார்கள் என்று முடிவு செய்து பெரும் படையுடன் ஜம்ரூத் கோட்டையை தாக்கினார். அப்போது கோட்டையின் உள்ளே 1000 சீக்கிய வீரர்கள் மட்டுமே காவலுக்கு இருந்தனர். ஆனால் வெளியே 25,000 காபூல் நாட்டு வீரர்கள் இருந்ததால் அவர்களால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. அதோடு தண்ணீரும் உணவும் கோட்டைக்குள் போக முடியாதபடி காபூல் படை தடை செய்துவிட்டது. அப்போது ஹரிசிங் பெசாவரில் இருந்தார். எனவே என்ன செய்வது என தெரியாமல் சீக்கிய படை குழப்பத்தில் ஆழ்ந்தது. இந்த சூழலில் ஹரிசரண் கவுர் என்ற இளம்பெண் முக்காடு அணிந்து கொண்டு ஜம்ருத் கோட்டையிலிருந்து தப்பி காபூல் வீரர்களை ஏமாற்றி வெளியேறி பெசாவரை அடைந்தார். ஹரிசிங்கிடம் நிலைமையை விளக்கினால் உடனே அவர் மறைந்து நின்று தாக்குவதற்கான ஏற்பாடுகளை செய்தார். அதன்படி ஹரிசிங்கின் படைகள் மறைந்து கொண்டு காபூல் படைகளை தாக்கத் தொடங்கினர். எதிர்பாராத தாக்குதலை சமாளிக்க முடியாத காபூல் படைகள் கைபர் கணவாயின் உள்ளே ஓடத் தொடங்கினர். மலைகள் அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக மாறின. ஆகவே கைபர் கணவாயின் உள்ளே மறைந்து நின்று சண்டையிட ஆரம்பித்தனர். பலத்த சண்டையின் முடிவில் ஹரிசிங் கொல்லப்பட்டாலும் சீக்கிய படைகளே வெற்றி பெற்றனர். அது முதல் கைபர் கணவாயின் ஜம்ரூத் கோட்டை சீக்கியர்கள் கைவசமே இருந்து வந்தது. கைபர் கணவாயின் காவலையும் அவர்களே மேற்கொண்டனர். போர் முனையில் பகைவரை வீழ்த்தும் அளவுக்கு உள்ளே இருந்து கொண்டே தாக்குதல் நடத்தும் வகையில் தனிச்சிறப்பு பெற்று திகழ்வதே அரணாகும் என்பதை முனைமுகத்து மாற்று அலர் சாய வினைமுகத்து வீரெய்தி மாண்டது அரண் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். வீரரை காத்து நிற்பதும் அரண், எதிரியை வீழ்த்த துணை இருப்பதும் அரணே.